தமிழக டிஜிபி சாருக்கு கோவம் தான் வருது, கமிஷனர் சாருக்கு கோவம் தான் வருது. நாங்கள் பார்க்கலன்னு வேலை சொல்கிறீங்களா? 15 வருஷம் நம்ம ஆர்டிஐ போட்டு Chennai யில் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் குழந்தைங்க, பெண்கள், வயதானவர்கள் இப்படி காணா போனவங்க பார்த்தீங்கன்னா 10,000 பேருக்கு மேலே இருக்காங்க.
ஓகே.
ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் வந்து இவ்வளோ பேர் காண போனாங்க. இது ஆர்கனுக்கோசம் யாருன்னா கிட்னாப்பிங் பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
அது எந்த அடிப்படையில, எந்த ப்ரூஃப்ல நீங்க சொல்றீங்க?
அதாவது காவல்துறை அதிகாரிகள் வந்து கொடுத்துக்கிறாங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் 10லேருந்து 15 வருஷத்தில் அது கண்டே பிடிக்க முடியலன்றாங்க. நீங்கள் சும்மா அந்த ஆர்டிஐலாம் படிச்சிங்கனாலே பயம் வந்துடும், என்னைக்கு நம்ம காணாம போக போகிறோன்ட்டு.
ஓகே.
சாலையோரத்தில் நிறைய பேர் ரோட்டில் படுத்துட்டு ரோடு தான் வாழ்க்கைன்னு பிச்சை எடுப்பவர்கள் கூட காணாம போயிருக்காங்க. இப்போது ஏரியாவில் நோட்டம் போடுறாங்கங்க. நம்ம ஏரியாலேயே ஒருத்தர் இருக்கான், ஃபாரின்லேருந்து வர ஃபண்டு வரலன்னா ஏதோ ஒன்றுத்துக்காக அதை மூடிட்டு போகிறாங்கன்னா இங்கே இருக்க மக்கள் என்ன ஆனாங்க? இது வரைக்கும் அரசாங்கம் மௌனம் சாய்க்கிறது. அப்போ இஞ்சி துண்ண குரங்கு தான் வந்து மௌனம் சாதிக்குது. அப்போ குற்றவாளி நாங்களாக இருக்கிறதால நாங்கள் மௌனம் சாதிக்கிறோம். தானாக முன் வந்தால் இந்த கேஸை எடுக்க மாட்டாங்க.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க, அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். இன்று நம்மோடு சமூக ஆர்வலர் சசிகுமார் அவர்கள் தான் இணைந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா, மேன் missing கேஸ் தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஆட்கள்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியல. சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதோட கம்ப்ளைண்ட்லாம் நடவடிக்கைலாம் கரெக்டாக எடுக்கிறாங்களா?
அப்படின்ட்டு நம்ம சொல்லிட முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக காவல்துறைக்கு, அரசு அதிகாரிகளுக்கு நம்ம கவனத்துக்கு கொண்டுனே போகிறோம்.
ம்.
நீங்கள் இந்த விஷயம்லாம் பார்க்க மாட்டீங்கன்ட்டு கவனத்துக்கு போனால் அவங்களுக்கு கோபம் தான் வருது.
ம்.
தமிழக டிஜிபி சாருக்கு கோபம் தான் வருது, கமிஷனர் சாருக்கு கோபம் தான் வருது. நாங்கள் பார்க்கலன்னு வேலை சொல்கிறீங்களா அப்படின்னு. ஆனால் குறைஞ்சது ஒரு 15 வருஷம் நம்ம ஆர்டிஐ போட்டு Chennai யில் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் குழந்தைங்க, அப்புறம் பெண்கள், வயதானவர்கள் இப்படி காணா போனவங்க பார்த்தீங்கன்னா 10,000 பேருக்கு மேலே இருக்காங்க.
ஓகே. ஓகே.
இப்போ இது ஒரு பக்கம் மனுஷனை வந்து காணலை காணலைன்றப்போ ஒரு பெரிய ஒரு எம்எல்ஏ, எம்பி வீடு, இல்லை ஒரு அமைச்சர் வீடுங்க, இல்லை ஒரு முதலமைச்சர் வீட்டிலேருந்து ஒரு நபர் காணா போனால் தேடுவீங்கள. அப்போ இதெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் வந்து இவ்வளோ பேர் காண போனாங்க.
ம்.
இது ஒரு பயோ வார் மாதிரி நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
இது ஆர்கனுக்கோசம் யாருன்னா கிட்னாப்பிங் பண்ண மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்?
நீங்க சொல்றீங்க 10,000 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, காணா போனவங்க இருக்காங்கன்றீங்க. ஆர்கனுக்காகவும் வந்து கடத்தப்படுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட இது வைக்கிறீங்க, குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அது எந்த அடிப்படையில, எந்த ப்ரூஃப்ல நீங்க சொல்றீங்க?
அதாவது காவல்துறை அதிகாரிகள் வந்து கொடுத்துக்கிறாங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இத்தனை வருஷத்தில், அதாவது 10லேருந்து 15 வருஷத்தில் 10,000க்கும் மேற்பட்ட நபர்கள் காணா போயிருக்காங்க.
ம்.
அது கண்டே பிடிக்க முடியலன்றாங்க.
ஓகே.
இப்போ காணா போனவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேருக்கு மேலே இருக்கும்.
ம்.
அது வந்து கண்டே பிடிக்க முடியலன்ட்டு ஒரு 10,000 பேர் ஆர்டிஐ மூலம் சொல்கிறப்ப தான் நம்மளுக்கு இந்த டவுட் வருது.
ஓகே.
ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண் பிள்ளை இன்றைக்கி பரீட்சையில் வந்து இதுவாக இருக்கும், வெளியே வந்துடுது.
ம்.
ஒரு குழந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையுமே குழந்தைங்க விளையாடுற இடத்துலேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதியோர் வயசானவனே 40 வயசாயினா நாய் குணம், 60 வயசானா தன்னால் மறக்கிறாங்க, ஆன்மீகன்றோம்.
ம்.
அப்புறம் 80 வயசுக்கு மேலே சுயநிலமே மறந்து குழந்தையாயிடுறாங்க.
புரியுது.
வீட்டு அட்ரஸே சொல்ல முடியாது. இது இப்போ நம்மளுக்கும் அந்த கதி தான்.
கண்டிப்பா.
இப்போ அதனால தான் இது வந்து ஒரு சமூக பார்வையோட அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு தொடர்ச்சியாக நம்ம கொண்டு போகிறோம். உடனே அரசாங்கம் இப்போ சமீப காலம் ஆர்கன் டொனேட்டுன்றது எப்போ வந்தது?
ம்.
கரெக்டாக நீங்கள் சொல்லுங்களேன், எல்லாம் பத்திரிகையில் இருக்கவங்க.
10, 15 வருஷமா. ஆமா.
ஆர்கன் டொனேட் பண்ணுறது இப்போ மும்முரமாக கொண்டுன்னு வராங்க.
ம். ம்.
ஏன் கொண்டுன்னு வராங்கன்னா, நம்மளை போல் ஆளுங்க இதை பிடிச்சி மலையை ஒரு பெருசலி தோன்ற மாதிரி தோன்றும். என்னென்னா, என்னால் முழுமையாக சொல்ல முடியும், இத்தனை மக்களை காணா போய் தொலைச்சிருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டு கண்டே பிடிக்க முடியலன்னு இவ்வளோ பேர் சொல்கிறப்போ நம்மளுக்கு எல்லாம் திக்குனுக்கு.
ம்.
நீங்கள் சும்மா அந்த ஆர்டிஐலாம் படிச்சிங்கனாலே பயம் வந்துடும், என்னைக்கு நம்ம காணாம போக போகிறோன்ட்டு.
ஓகே. ம்.
உண்மையிலே சொல்கிறேன், அந்த ஆர்டிஐவுடைய தகவலை நம்ம படித்தோன்னா பண்ணோம். பெண்கள் வரைக்குங்க 3000 பேருக்கு மேலே காணாம போயிருக்காங்க.
புரியுது.
இப்போ இந்த பெண்கள்லாம் யார் கூட ஓடி போனாங்க? இல்லை பாகிஸ்தான், ஈராக், ஈரான்ன்ட்டு ஓடிட்டாங்களா அப்படின்ட்டு பார்க்கணும். சரி, இந்த சப்ஜெக்ட் எடுத்து நம்ம எப்படி வச்சிட்டாலும் சாலையோரத்தில் நிறைய பேர் பிச்சைக்காரங்க இருக்காங்க.
ம்.
அன்றாட வாழ்வியல் இல்லாமல் முறை இல்லாமல் ரோட்டில் படுத்துட்டு ரோடு தான் வாழ்க்கைன்னு பிச்சை எடுப்பவர்கள் கூட காணாம போயிருக்கான்.
புரியுது.
அப்போ அவனுக்கு சாப்பாடை கொடுத்து யார் எடுத்துகிட்டு வந்தான், எடுத்துகிட்டு போயிருக்கான்.
ம். ஏதோ ஆர்ஃபனேஜ்க்கு ஏதாவது கூட்டு போயிருப்பாங்களோ?
இப்போது அதுதான் நான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போது ஏரியாவில் நோட்டம் போடுறாங்கங்க. நம்ம ஏரியாலேயே ஒருத்தன் இருக்கான், யாரும் கண்டுக்காமல் ஒரு குப்பை பொறுக்கிற தொழிலாளியோ இல்லை ஒரு ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளியோ இல்லை ஏதோ ஒன்று, யாருமே துணை இல்லாமல் இருக்கான். அவன் திடீர்னு காண போகிறான், யார் அவனை தேட போகிறான்?
கண்டிப்பா.
இப்போ ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வயசானவங்களை இவங்களே இட்டுன்னு போய் வெளியில் எங்கன்னா விட்டுட்டு வந்துடுறாங்க, ஆசிரமம் கூட சேர்க்காம.
ம். ம்.
அப்போ என்னன்றாங்க, அவங்க எங்கன்னா ஒரு மரத்தடியிலையோ இல்லை எங்கேயோ ஒரு வாரம் பஸ் ஸ்டாண்ட்லேயோ படுத்துகிட்டே இருக்காங்க. திடீர்னு அவங்க காண போகிறாங்க. சரி, அப்படி காண போகிறாங்கல்ல, சரி இதை என்ன பண்ணுறாங்க பார்த்தா, இப்போ நம்மள மாதிரி சமூக ஆர்வலர் அங்கங்கே இருக்கிறவங்க, ஐயோ இந்த மாதிரி வயசானவங்க இருக்காங்க, இவங்களை இட்டுன்னு போய் ஒரு தொண்டு நிறுவனத்தில் போடணுன்னா போலீஸுடைய மெமோ போடணும்.
ம். கண்டிப்பா.
போலீஸில் ஒரு மெமோ போட்டு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, போலீஸில் மெமோ போட்டு ஒரு தொண்டு நிறுவனக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த தொண்டு நிறுவனம் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ கழிச்சு காணா போயிடுறாங்க.
ம்.
ஆளும் காணா போகுது, தொண்டு நிறுவனமும் காணா போகிறாங்க. இப்போ சாதாரணமாக பணத்துக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரையோ கடத்துகிறாங்க.
ம்.
முன்விரோதக்காரமாக ஒரு யாருன்னா ஒருத்தரை கடத்திட்டு போயிட்டா அப்போ தான் இவங்க விழிச்சுன்னு போயிட்டு அவனை அடி அடி அடித்து தலைகீழ தொங்க விட்டு போகிறாங்க. சட்ட பாதுகாப்பு யார்? ஒவ்வொரு குடிமகனுக்கும் சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை அதிகாரிகள்.
ம்.
அரசுன்றது மாறிட்டு இருக்குங்க. இனி திமுக அரசு இருக்கும், நாளைக்கு அண்ணா திமுக அரசு இருக்கும். அரசாங்கன்றது ஒரு அரசாங்கம் தான். இந்த அரசாங்கத்தில் பணிபுரிய சம்பளம் வாங்கி கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அதிகாரிகள், ஒரு இன்ஸ்பெக்டருக்கு 1 லட்சம் சம்பளம், ஒரு எஸ்ஐக்கு 60,000 ரூபாய் சம்பளம், ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டேபிளுக்கு 40,000 ரூபாய் சம்பளம்.
ஒரே ஆள் தான். ம். ம்.
அப்போ இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, மனசாட்சியத்தோடு வேலை செய்ய மாட்டீங்க. உங்களெல்லாம் வந்து நீங்கள் இப்படி வேலை செய்யலைன்றப்போ மோட்டிவேஷன் தான் பண்ணி எப்படில மாட்டுவான், எதில் பொய் கேஸு போடலாம் அப்படின்றத தவிர்த்து நான் சொல்கிற இந்த விஷயத்தில் காவல்துறை அதிகாரிகள் முனைப்பு காட்டணும். ஏன்னா நம்ம ஆட்சியாளர்களை குறை சொல்ல முடியாது. பாதி பேர் படிப்பறிவு இல்லாதவங்க, தைரியமாக நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போது ஆட்சியாளர்கள்ன்றவங்க மாறிடுவாங்க, அதிகாரிகள் கொஞ்சம் நம்மளாம் படிச்சுட்டு எல்லாமே ஒரு college, Loyola college, Vaishnav college நல்லா படித்த பசங்க தான் இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் படிக்கிறாங்கன்னா சாதாரணமாக இல்லை.
ம். ம்.
நம்மளாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு படிக்கலை. ஒரு கலெக்டர் வர்றாங்கன்னா இந்த மாவட்டத்தில் கலெக்டரு இத்தனை பேர் பானா போயிருக்காங்கன்னு நம்ம போஸ்டர்லேயே அனுப்புகிறோம், ரிஜிஸ்டரில்.
ஓகே.
நம்மக்கிட்ட வந்த டாக்குமெண்ட்டே பார்த்திங்கன்னா 500 டாக்குமெண்ட் இருக்குது.
ஓ! நீங்க 500 டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க. மிஸ்ஸிங் மட்டும்.
500 டாக்குமெண்ட் இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கீழே.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்பாக் டிஸ்ட்ரிக்ட்டு, அதில் இருக்க கீழே காவல் நிலையம், இப்போ புளியாந்தோப்பு டிஸ்ட்ரிக்ட்டு, அதில் இருக்கிற 6 காவல் நிலையம், அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கீழே இருக்கிற காவல் நிலையம், திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற காவல் நிலையத்தை முதல் கொண்டு நம்ம இந்த காணாமல் போனவங்க லிஸ்ட் எடுக்கிறோம். அதேமாதிரி அந்த ஊரில் மெமோ போட்டு கேப்பாரற்று இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ ஒரு மனுஷன் சாதாரணமாக ஒரு மனுஷன் காலைல எழுந்து பல்லு விளக்கணுன்னா ப்ரெஷ் வேணும், பேஸ்ட்டு வாங்குறதுக்கு வரி கட்டுறான், ப்ரெஷ் வாங்குறதுக்கு வரி கட்டுறான், சோப்பு வாங்குறதுக்கு வரி கட்டுறான், எல்லாத்துக்குமே வரி கட்டுறான்.
ம்.
நாளைக்கு அவன் அனாதையாக நிற்கிறப்போ அவனை காணன்ட்டு தேட இந்த அரசாங்கம் ஏன் முனைப்பு கட்டுது? ஒவ்வொரு குடிமகனும் நாட்டுக்கு தேவை. அவன் வந்து சாப்பாடு போடுறீங்களே இல்லையா, அவன் எங்கேயோ பிச்சை எடுக்கிறான். உயர் நீதிமன்றமே என்ன சொல்லுது? சிக்னலில் நின்று பிச்சை எடுக்கிறது தப்பு இல்லைன்னுச்சு. அவன் பிச்சை எடுத்து கூட படிச்சிருப்பான்.
ம்.
சமூக ஆர்வலர் மட்டும் இல்லை, சில மனிதநேயம் மிக்க ஒரு சில ஏரியாவில் பெண்கள் ஏற்றி அனுப்புகிறாங்க.
ம்.
ஐயோ பாவம் வயசானவங்க இருக்காங்க, தெரியாத ஒரு நபர் வராங்க, அவங்களையும் வந்து யாராவது காப்பாற்றுவாங்கன்ட்டு தான் போட்டு போகிறப்ப நம்மளை கையேற்று கும்பிட்றான். இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே ஏற்றி அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே.
போகிறப்ப கையேற்று கும்பிடுவான். ஆனால் அவன் போகிறப்ப கும்பிட்ட அந்த முகம் நான் தூங்குறப்போ என்னை வந்து நீ பார்த்தியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது. அப்போ என்ன நினச்சா, ஏற்றி அமிச்சோம், அவன் என்ன ஆனான்ட்டு போய் பார்க்கலான்னு காவல் நிலையத்தில் போய் கேட்குறேன். சார் நான் மெமோ போட்டு அமிச்சேன், அவங்கள பார்க்கணும்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. தொண்டு நிறுவனம் என்ன சொல்கிறா, யாருமே தான் இல்லையே, அவனை நீ ஏன் தேடுற?
ம்.
எல்லாமே கிறிஸ்துவ ஏஜென்சிங்க தான், யாரும் வந்து கிடையாது.
புரியுது.
அப்போது Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் இருக்கிறாங்க. இந்த கிறிஸ்துவ மிஷினரிங்க இந்த மாதிரி நடத்துகிறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை ஃபாரின்லேருந்து வர ஃபண்டு வரலன்னா ஏதோ ஒன்றுத்துக்காக அதை மூடிட்டு போகிறாங்கன்னா இங்கே இருக்க மக்கள் என்ன ஆனால், இப்போ சாதாரணமாக ஏடிஎம்க்கு போலீஸு ஒரு புக்கு மாதிரி போட்டு கையெழுத்து போகிறீங்க.
ம்.
பிரச்சனை வரக்கூடிய இடத்துல கையெழுத்து போகிறீங்க. ஒரு தனிநபருக்கு கூட ஒரு பிரச்சனை இருக்குன்னா கையெழுத்து போட்டு போகிறீங்க. இந்த மாதிரி தொண்டு நிறுவனம் கம்பெனி இருக்காங்கன்னா நேரடியாக அந்த மாவட்ட டெப்டி கமிஷனர் போலீஸ், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு நேரடியாக அவங்க டீமு போயிட்டு இந்த நபர்கள்லாம் இருக்கிறாங்க உள்ளே எதனா பிரச்சனையா, எங்க ஒரு காம்பவுண்டு உள்ளே போயிட்டா அந்த சக மனுஷன் அவனை தேடி போனால் கூட நீ பார்க்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்கிறாங்க.
ம். ம்.
நீ ஏன் வந்து பார்க்குறன்னு கிறிஸ்துவ மிஷினரி. அப்போ உள்ளகிறவ ஒரு ஒரு வயசான ஆயா பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஆயாக்கு எங்கேருந்து நீதி வரும்?
புரியுது.
தொண்டு நிறுவனம் எல்லாமே இப்படி இருக்குதுன்னு நம்ம சொல்ல வரல.
ம்.
தொண்டு நிறுவனத்தில் நடக்காதுன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
புரியுது.
அப்போ இதை ஆய்வு செய்வ காவல்துறைக்கு இருக்கா? இதோட கொடுமை என்னென்னா, ஒரு 10 வருஷம் வேணாங்க, ஒரு 5 வருஷம் டேட்டா பேஸ் கேட்டால் போலீஸ்கிட்டே இருக்காது.
ம்.
இது எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? ஒருத்தன் கடத்தின்னு போனால் நீங்கள் அவ்வளோ அடிக்கிறீங்க, ஆனால் ஒரு டேட்டா பேஸே நீங்கள் வச்சுட்ருக்கீங்களே. அப்போ இந்த லட்சணத்தை காவல்துறை இருக்காங்க. இதை நம்ம கேட்டால் நம்ம மேலே கோவப்படுறீங்க. எந்த விதத்தில் நியாயம்?
புரியுது.
இது வந்து சாமானிய மக்கள் ஒவ்வொரு மனுஷன்லையும் இடம் இருக்கணும். ஒரு மனித நேயம் மிக்க ஒரு சாமானிய மக்களுடைய மனித நேயம் மிக்க ஒரு விஷயம் இருக்கணும்.
ம்.
என்னன்னா, யாரோ தானே காண போனா இன்னைக்கு நல்லா உத்து ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு குடும்பத்தில் சாமானியமாக ஒரு 100 குடும்பத்தில் 20 பேர் குடும்பத்துலேருந்து ஒரு ஒருத்தன் காணா போயிருப்பான்.
ம். கண்டிப்பா.
சாமானிய விஷயத்துலேருந்து குழந்தை காணா போயிருக்கோம், அவங்க வீட்டில் பெண்கள் காணா போயிருப்பாங்க, வயசானவங்க காணா போயிருப்பாங்க. ஓ, இவனுங்க என்ன பண்ணுவாங்க, டிவியில் உடனே முட்டை குத்துருவாங்க காவல்துறை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் காணாம போனார், இன்றைக்கி கண்டுபிடிச்சி அவர் குடும்பத்தோட விட்டோம்.
ம்.
அதுதான் ஆறுதல் பரிசு. அதுதான் ஆறுதல் பரிசு.
புரியுது.
25,000 பேருடைய நிலைமை என்னன்ட்டு நம்ம கேட்குறோம். 10,000 பேர் காணாம போயிடறான், காணவில்லை. நீங்கள் காவல் நிலையம் வாசல்லே நோட்டீஸ் வைக்கிறீங்க.
ம்.
15,000 பேர் தொண்டு நிறுவனம் கொண்டு போகிறான். அவன் என்ன கதிக்கு ஆளானா, சார் நம்மளுக்கு தெரியாது சார், அது அந்த ரெக்கார்டே இல்லை சார்ன்றான்.
புரியுது. ம். ம். ஓகே.
ஒரு அதிகாரி கலெக்டர்லாம் என்ன பண்ணுறானுங்கன்னு தெரில.
அவங்க கூட்டு போம்போது இவங்கலாம் போயிருக்காங்கன்ட்டு அவங்க நோட் பண்ணி வச்சிருக்கணும் இல்லையா?
உண்மையிலே வச்சுக்கோங்க, கலெக்டர்ன்றது எவ்வளோ பெரிய போஸ்ட்டு. கலெக்டரை ஒரு கேள்வி கேட்டால் முழிச்சுன்னு ஓடுறான். அவன் துட்டு குத்து கலெக்டருக்கு வந்தானுங்களே தெரில. ஒவ்வொரு மாவட்ட கலெக்டரையும் நம்ம கேள்வி கேட்டால் ஓடுறானுங்க. அப்போல்லாம் கலெக்டரை பற்றி எல்லாம் ஓடுவாங்க. மக்கள் இன்றைக்கி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்கங்க.
ம்.
மக்கள் இன்றைக்கி கேள்வி, ஒரு கலெக்டரை போய் நான் கேட்குறேன், Chennai கலெக்டரை, ஏங்க என்னங்க இவ்வளோ பேர் Chennai யில் மிஸ்ஸிங் இருக்கு, கிறிஸ்தவ மிஷனரி மூலம் இவ்வளோ தொண்டு நிறுவனம் எட்டுன்னு போனாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு டிஃபென்ஸுக்கு ஒரு 2 போலீஸ் கொடுங்க, நான் ஏற்றி அனுப்பிச்சா ஒரு 4-5 பேராவது போய் பார்க்குறேன்.
ம்.
10 பேர் ஏற்றிருக்கேங்க நான்.
புரியுது.
உயிரோட இருக்கிறேன்னா இல்லையா எனக்கு சொல்லணும்ல, நானும் கையெழுத்து போட்டுக்கிறேன்ல.
ம். ம்.
நீங்கள் கூட்டின்னு போன ஆளை, கிட்னாப் பண்ணின்னு போன ஆள் இவனுக்கு கிறிஸ்தவ மிஷினரி மூலம் கொண்டு போனது, நானும் கையெழுத்து போட்டுக்கிறேன்ல.
புரியுது.
இப்பயே சொல்கிறேன், எல்லா கிறிஸ்தவ மிஷினரியும் சொல்ல, ஒரு சில பேர் ஆர்கனுக்கோசம் அவங்கள உள்ளே சாகடிச்சிருக்க மாட்டாங்கன்னு போலீஸுக்கு தெரியுமா?
புரியுது.
இல்லை கலெக்டருக்கு தெரியுமா? தாசில்தாருக்கு தெரியுமா? உயிர் இல்லாத ஒரு பூமியில் ஒரு சிலை இருக்குன்னா அங்கே ஊரில் இருக்கிறவன் எல்லாம் வந்து நீங்கள் 1000 கோடி தருமா, 2000 கோடி தருமா?
ம்.
சக மனிதனை யாராக இருக்கட்டாங்க, அதுதாங்க மனிதநேயம். கண்ணுக்கு தெரியாதவனுக்கு புண்ணியத்தை செல்ல தான் நான் இன்றைக்கி தேடிட்டு இருக்கேன். பல கிறிஸ்தவ மிஷினரி இட்டுன்னு போகிறாங்க, சரியாக மாட்டல, சரியாக மாட்டல.
புரியுது.
நீங்கள் கூட லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு இஷ்யூ வந்துச்சு 4 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
எல்லாரையும் புதைச்சதெல்லாம் பார்த்தாங்க, அந்த மிஷினரிலாம் படித்தாங்க.
ஆமா, ஆமா.
நான் இன்றைக்கே தெரியல, பல கிறிஸ்தவ முறையில் கேட்கணுன்ட்டு கேட்குறேன். ஆனால் இப்போ நான் கேட்க வேண்டியது யார்கிட்ட? காவல்துறைக்கிட்ட. நீங்கள் மெமோ போட்டு கூப்பிட்டு அனுப்பிச்சவங்க உயிரோட இருக்கிறாங்களா, ஏன் பார்க்க மாட்டீங்க?
ம். புரியுது.
அவன் எடுத்துன்னு போயிட்டா அவ்வளோதான், உங்கள் கடமை முடிஞ்சிச்சு, அந்த பேப்பரை கீச்சு போட்டுறீங்களா?
ஓகே.
இதுதான் கேள்வி. நான் வந்து கொடுக்குறேன், கீழே ஒரு பொருள் இருந்தால் எடுத்து கொடுக்குறேன், அதை உரிய நபர்கிட்ட சேர்க்குறீங்க.
ம்.
இப்போ ஒரு வயசானவர் இருக்காருங்க, அவருக்கு புத்தி இதுவாயிடுச்சு, ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வச்சு அவங்க வீட்டில் சேர்க்கலாம்ல, ஏன் சேர்க்க மாட்டீங்க?
ம். ம்.
மெமோ போட்டு ஒரு ஏஜென்சிக்கிட்ட ஏன் கொடுத்து அனுப்புறீங்க? பல்வேறு ஏஜென்சிங்க எடுத்துன்னு போயிருக்காங்க காவல் நிலையத்துலேருந்து. நான் வந்து ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட்டை கொடுக்குறேன். 15 வருஷமாக ஏஜென்சிங்க யார் யார் கூட்டின்னு போனாங்க, அவங்க அந்த ஏஜென்சி நடத்துகிறவங்களை கூப்பிட்டு இன்னார்லாம் என்ன, நாங்கள் ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் நீங்கள் கேட்டிங்களா டிஜிபி? இது வரைக்கும் கேட்குறேன்.
புரியுது.
என்னுடைய ஆர்டிஐ தபால் டிஜிபிக்கு ஒரு புக்கை போட்டு அனுப்பிச்சிக்கிறேன், Chennai கமிஷனர் டிஜிபிக்கு. இதை கூட ஒரு கொடுமை இல்லை, மாண்புமிகு தலைமை நீதிபதிக்கே அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
அந்த புக்கை ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு அந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ண வைக்கிறீங்க. நீதிபதிக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கேன், ஒவ்வொரு மாவட்ட கலெக்டருக்கும் நான் போஸ்டரில் அனுப்பிச்சிருக்கேன்.
புரியுது.
ஸ்ப்ரிங் ரோல் போட்டு இவ்வளோ பேர் காணாம போயிருக்காங்க கண்டுபிடிங்கன்ட்டு. இது வரைக்கும் அரசாங்கம் மௌனம் சாய்க்கிறது. அப்போ இஞ்சி துண்ண குரங்கு தான் வந்து மௌனம் சாதிக்குது. அப்போ குற்றவாளி நாங்களாக இருக்கிறதால நாங்கள் மௌனம் சாதிக்கிறோம். தானாக முன் வந்து இந்த கேஸை எடுக்க மாட்டாங்க. நீதிபதிகள் தானாக முன் வந்து இந்த கேஸை எடுத்து டிஜிபி கிட்ட கொடுத்து காணாமல் போனவங்களையும் பல தொண்டு நிறுவனங்கள் கூட்டம் போன ஆட்களையும் கண்டுபிடிக்கணுன்ட்டு கேட்டு எனக்கு வாய்ப்பு அளித்த ரிஃப்ளெக்ட்டுக்கு நன்றி கொடுக்குறேன்.
ஓகே. நான் இவ்வளோ கேட்ட கேள்விக்கு ரொம்ப ஆழமாவும், அதிர்ச்சி தகவல்லாம் குடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிப்பா.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.